ஹலோ யுவர் காலை வணக்கம். இந்த நான் வந்து இன்றைக்கி என்ன சொல்ல வரேன்னா, ரிதன்யான்ட்டு ஒரு பொண்ணுங்க, ரொம்ப எனக்கு மனசு கஷ்டம். ஏன்னா நம்ம வந்து செடிகள் நம்ம எப்படி வளர்க்குறோம் இல்லைங்களா, அது மாதிரி தானே அவங்க அம்மா வளர்த்துருப்பாங்க. எனக்கெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா அது அதை அந்த நியூஸ் கேள்விப்பட்டதுலேருந்தே எனக்கு மனசு ரொம்ப ஒரு மாதிரியாக தான் இருக்குங்க. நம்ம வந்து அவங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பொண்ணை வளர்த்து படிக்க வச்சுருப்பாங்க. இந்த கல்யாணம் பண்ணி நம்மளுமே இப்போ நம்மக்கிட்ட ஒரு என் என்ன என் பொண்ணெல்லாம் எனக்கு ரெண்டு நாள் ஃபோன் பண்ணலை பேசலைன்னா என் மனசு அப்படியே அலை பாஞ்சிட்டு வரும். ஏன் அவள் ஃபோன் பண்ணல, ஏன் அவள் ஃபோன் பண்ணலன்னுட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி தானே அவங்க அம்மாவும் எதிர்பார்த்துருப்பாங்க. ஜூன் மே மாதம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதம் பாருங்கள், அந்த குழந்த வந்து அந்த பொண்ணு வந்து உயிரோடு இல்லை பாருங்கள். அவங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும். சாப்பிட்டு அந்த அம்மாலாம் சாப்பிடவே இல்லைங்க. நாலஞ்சு நாள் சாப்பிட்லன்ட்டு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப மனசு வந்து ரொம்ப எனக்கு மனசு வலிக்கிறது. அதே என் மனசு அதுலேயே தான் ஓட்டம், சிந்தனை எல்லாமே அதுலேயே தான் போயிட்டுருக்கு. அந்த பொண்ணு பாவம் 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 அப்படின்னுட்டு. நம்ம வந்து இப்போ ஒரு செடியை பாருங்களேன், நான் இந்த செடியில் நம்ம வந்து ஒரு பக்கத்தில் இவ்வளோ பாருங்கள், இவ்வளோ புல், அதை நம்ம பிடுங்கி எறிஞ்சிட்டோம்ல. ஆ நம்ம நம்ம அதை வளர்ப்போமா பாருங்களேன். அதே மாதிரி தானே அவங்க அவங்களும் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி போயிருக்குங்க. அந்த அவன்லாம் வந்து களைச்செடிக்கு தாங்க சமானம். அவன் களைச்செடியை நம்ம எப்படி பிடுங்கி எறிகிறோம், அது மாதிரி அந்த பையனுக்கு தண்டனை கொடுக்கணுங்க. அவங்க மூணு பேருக்கும் தண்டனை கொடுக்கணும். மாமியாருக்கு, மாமனாருக்கு, இந்த ப அந்த மாப்பிள்ளையா அவன்லாம் மாப்பிள்ளையாங்க அவன், மனுஷனாங்க அவன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது எனக்கு. நம்ம களைச்செடியை பிடுங்கி எறிகிற மாதிரி அந்த பொண்ணை வந்து அவன் இப்படி தூக்கி போட்டிருக்கானே. அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா. அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பதிவில் பேசியிருந்தது. எனக்கெல்லாம் அது ரொம்ப மனசு, அப்பா நான் மன்னிச்சிருங்கப்பா, எனக்கு வந்து எனக்கு நாங்கள் பாத்ரூமில் அந்த நகை வச்சுருக்கேன், இந்த நகை வச்சுருக்கேன், அதை வீட்டில் போய் எடுப்பேன். நகை என்னங்க பிரதானம். ரோஸ் வந்து பூத்துருக்கு பாருங்களேன், நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுறோம். அந்த பொண்ணையும் அப்படி தானே சந்தோஷமாக கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த பூக்கள்லாம் பூக்கும் போது இந்த பூக்கள் பாருங்களேன், நம்ம மலர்ந்த உடனே எவ்வளோ சந்தோஷப்படுற மாதிரி அவங்க அவங்க அம்மாவும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு, அந்த பொண்ணு நம்ம பொண்ணு க குழந்தை உண்டாகி வருவா, நம்ம அழகாக கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், நம்ம பார்த்துக்கணும் அப்படின்லாம் அவங்க அம்மா விரும்பியிருப்பாளா, விரும்பியிருக்க மாட்டாங்களா சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குங்கிறதுனால தான் இன்றைக்கி பதிவு நேற்றே போடணும் பார்த்தேன். எனக்கு ரொம்ப மனசு சரியில்லை, என்ன செய்ய. அந்த பொண்ணு பார்க்க பார்க்க ரொம்ப அழகாக ரொம்ப ஆசையாக இருந்தா. அந்த எனக்கு ஃபோனை திறந்தோடனே அந்த நியூஸ் தாங்க வருது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன நீ எல்லாம் பேசி முடிச்சிட்டியா, என்னை நீ பார்க்காம போவையா அப்படிங்கிற மாதிரி இந்த கத்திரிக்காய் சொல்லுறது. சிரிக்கலாம் முடியலைங்க ரொம்ப. நான் இந்த கத்திரிக்காயை தான் பார்த்தேன்.